Apollo Proton Cancer Centre வழங்கும் புற்றுநோயை வெல்வோம் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில neuro surgeon doctor Aravind Sukumaran நம்மோட இணைஞ்சிருக்காங்க. அவங்கள முதல்ல welcome பண்ணிடலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், அதாவது கம்மிங் எயித்து ஜூன் எயித்து வந்து இன்டர்நேஷ்னல் brain tumor டே வந்து கடைபிடிக்கப்படுது. இதோட பர்பஸ் என்ன? இது எதுக்காக வந்து கடைபிடிக்கப்படுது?
அதாவது மூளைக்கட்டி அப்படிங்கிறத பற்றி வந்து பலவிதமான பேஷண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பயம், அதை பற்றின ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு அதெல்லாம் இது ரொம்ப கிடையாது. அதை பற்றி பலவிதமான ஆராய்ச்சிகள் உலகம் பூரா நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி அதில் சஃபர் பண்ணுற பேஷண்ட்ஸுக்கும் சரி, அவங்களுக்கு ஒரு ஒரு ஆதரவு தெரிவிக்கிற முறையில் மற்றும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு மற்றும் பல டாக்டர்ஸுக்குமே சேர்த்து ஒரு விழிப்புணர்வு வரணும். ப்ளஸ் ஒரு அந்த ஆராய்ச்சிகள் நடக்கிறவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் அதுவும் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பர்பஸ்க்காக இதை வந்து கடைபிடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போது அந்த மாதிரி ஒரு தினம் இருக்கிறதுனால இப்போ நம்மளும் பேசிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. இப்போ டியூமரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப பேசிக்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். டியூமர்னா பேசிக் டெஃபினேஷன் ஒன்று இருக்கும் இல்லையா? அது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல. இதோட டெஃபினேஷன் டியூமர்னா என்ன?
டியூமர் அப்படிங்கிறது வந்து நம்மளோட திசுக்கள் கட்டுப்பாடற்ற முறையில் வளர்றது. இப்போ ஒரு கட்டுப்பாடோட ஒரு ஆர்கனைஸ்டாக வளர்ந்ததுனாக்கா ஒரே திசு வந்து ஒரு ஹார்ட்டாவோ மூளையாவோ ஸ்கின்னாவோ பல்லாவோ காதாவோ மாறும். அது மாதிரி இல்லாமல் அது பாட்டுக்கு பரவலாக வளர ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து ஒரு மாஸ் கட்டி மாதிரி வளரும், ஒரு பெரிய லம்ப் மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். ரத்தத்தில் ஏற்பட்டால் அது வந்து பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடற்ற முறையில் ஒரு திசு வளர்ந்தாக்கா அதை வந்து நம்ம டியூமர் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ நம்மள நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது.
அவ்வளோதான்.
என்னன்னா, எல்லா டியூமர்ஸுமே வந்து கேன்சர் தானா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே வருது. அது மாதிரி அது உண்மையா டாக்டர்?
நிச்சயமாக கிடையாது. நம்ம இப்போ வந்து எல்லா கட்டியும் ஒரு பொதுவான ஏரியாவுக்கு போகிறத விட ஈவன் நம்ம வெறும் மூளைக்குன்னே கூட எடுத்தால் கூட எல் மூளையில் வர எல்லா கட்டியுமே கேன்சர் அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கான பதிலே இல்லை.
ம்
மூளையில் வந்து கேன்சர் இருக்குது, மோசமான கேன்சர் எல்லாமும் இருக்குது. பட் மெனிஞ்சியோமாஸ், சில விதமான ஷ்வானோமாஸ், நரம்பு காது அந்த நரம்புலேருந்து வளர்கிற கட்டிகள், இதெல்லாம் வந்து கேன்சர் கிடையாது. இதெல்லாம் ஒன்ஸ் நம்ம எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், அதுக்கு மேலே நம்ம ஃபர்தராக எதுவும் பண்ண வேண்டாம், திருப்பி வளருங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரிலாம் நிறைய விதமான நான் கேன்சரஸ் கட்டிகள் இருக்குது.
ம்
ஸோ மூளை கட்டி அப்படின்னு உடனே அது புற்றுநோய் அப்படின்ற ஒரு முடிவு மட்டும் நம்ம எடுக்கவே கூடாது.
கூடாது,
அது ஃபர்தராக நிறைய இமேஜஸ்லேயே வரும். இந்த ஸ்கேன் பண்ணாலேயே நமக்கு நைன்ட்டி பர்சன்ட் தெரிஞ்சிடும் இது கேன்சரா இல்லாட்டி நான் கேன்சரஸ் கட்டியா பினைன் டியூமரா அப்படிங்கிறது நமக்கு வந்து க்ளீனாக தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
பட் நிறைய விதமான டைப்ஸ் இருக்குது. முக்கியமான ஒரு வயசானவங்களுக்கு அதிகமாக வருது கிளையோபிளாஸ்டோமா, ஒரு கிளையோமான்னு சொல்லுவாங்க. அது மூளையிலேயே வ வளரக்கூடிய வித கட்டி. அதுலேயே வந்து நிறைய கிரேட்ஸ் இருக்குது. இதில் மூணாவது நாலாவது கிரேடை மட்டும்தான் நம்ம வந்து கேன்சர் அப்படிங்கிற பதத்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ம்
ஒன் அண்ட் டூக்கு வந்து அது அந்த மூளைக்குள்ளேயே வளர கட்டியாக இருந்தால் கூட அது கேன்சர் இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து மெடுலோபிளாஸ்டோமான்ட்டு ஒன்று இருக்கும், அது வந்து கேன்சர்னு சொல்லுவோம்.
ம்
இல்லாட்டி வந்து பைலோசைட்டிக் ஆஸ்ட்ரோசைட்டோமா, இது மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து கேன்சர் கிடையாது. ஒரு ஒரு புத்தம் பொதுவாக நம்ம வந்து கட்டி is equal to cancer அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவு வந்து மிகவும் தவறானது.
நான் இன்னும் ரொம்ப பேசிக்காவே கேட்குறேன் டாக்டர். நிறைய பேருக்கு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு சின்ன தலைவலி, அதாவது சாதாரண தலைவலி வந்தால் கூட இது கட்டியா இருக்குமோ, அது கேன்சரா மாறுமோ அப்படிங்கிற டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்குமே ஒரு பயத்தை வந்து உண்டு பண்ணும். அது வந்து எப்படி டாக்டர்?
இது ஒரு நியாயமான கேள்வி. Because N personal experience நிறைய பேர் ஒரு சாதாரண ஒரு தலைவலி வந்து உடனே சா ஒரு சாப்பிடல, வெயில் அதெல்லாம் கூட யோசிக்க மாட்டாங்க. மூளையில் கேன்சரா அப்படின்றது தான் முதல் கேள்வியாக இருக்கும். இப்படி கிடையாது. There is ஒரு தலைவலி வந்து ஒரு ப்ரோக்ரெசிவாக டெய்லி வரணும். There is ஒவ்வொரு போக போக கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்கிற மாதிரி கண்டினியூஸாக இருக்கணும். இது மாதிரி இருக்கும்போது திடீர்னு ஒரு சேஞ்ச் இன் இட்ஸ் கேரக்டர், அதோடைய அந்த தலைவலியுடைய தன்மையில் ஒரு மாற்றம், இதெல்லாம் இருந்ததுனாக்கா அப்போ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எஸ்பெஷலி இந்த இந்த தலையில் ப்ரெஷர் அதிகமாகும் போது சில ஒரு சில விதமான தலைவலி வரும். அப்போ வந்து it's associated with vomiting, வாந்தி இருக்கும்.
ம்.
அது மா மார்னிங்கில் ஏர்லி மார்னிங் அதிகமாக இருக்கும் தலைவலி, அவங்களுக்கு கொஞ்சம் வாந்தி இருக்கும்.
ம்.
இது கூடவே ஆனால் மூளையில் ஏதாவது ஒரு ஒரு இடத்துல வெறும் ப்ரெஷர் மட்டும் இருக்காது, ஒரு பலக்குறைவு, ஒரு ஒரு திங்கிங்கில் ஒரு பிரச்சனை, நடையில் ஒரு மாற்றம், கண் பார்வையில் ஒரு கோளாறு, இந்த மாதிரி பலவிதமான ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஸோ இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் நம்ம இது பண்ணணும். எல்லா தலைவலியும் வந்து கிடையாது. Ninety ninety five percent of the தலைவலிக்கும் மூளைக்கட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது. பட் ஆனால் வந்து ஒரு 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 காமனான ஒரு பயம் இருக்க தான் செய்யுது.
Yes sir.
So அதனால் வந்து ஒரு ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு நல்ல டாக்டரை பார்த்தீங்கன்னா they will be able to identify. சாதாரண தலைவலி எத்தனையோ இருக்குது, மைக்ரைன் இருக்குது, டென்ஷன் ஹெட்டேக் இருக்குது, சாப்பிடலன்னா தலைவலி வரும், வெயில் நம்ம நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு வெயிலில் போனால் தலைவலி வரும், எல்லாமே இருக்குது.
ம்.
எல்லாத்தையுமே நம்ம வந்து கேன்சரா அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சோன்னா அது ஒரு முடிவே கிடையாது.
கண்டிப்பா.
சில விதமான ரெட் ஃபிளாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நான் சொன்ன மாதிரி தான் there is ஒரு க கை கால் பலக்குறைவு, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, இல்லாட்டி போய் அதிகமாக டெய்லி அதிகமாயிட்டே இருக்கிற விதமான தலைவலி, ஒரு மாற்றம் இருக்குது, கண் பார்வை, இது ஒரு கொஞ்சம் ட்ரௌசனஸ், இதெல்லாம் இருந்தாக்கா நிச்சயமாக நம்ம வந்து அதை பற்றி யோசிக்கணும்.
ம். ம்.
அதுதானே தெரியாது, பட் இருந்தாலும் அதை பற்றி யோசிக்கணும்.
கண்டிப்பா. ம்.
ஒரு ஒரு நரம்பியல் டாக்டர் வந்து அவங்க டெஃபினட்டாக வந்து பார்க்க வேண்டி வரும். குழந்தைகளுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். There is நிறைய குழந்தைகள் நான் பார்த்துருக்கேன். அந்த பின் பின்தலையில் வர சில கட்டிகளுக்கு வந்து தலைவலி இருக்காது, கண்டினியூஸாக வாந்தி மட்டும் இருக்கும் குழந்தைங்களுக்கு.
ம்.
அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, வயிற்றுக்கு ஸ்கேன் எடுப்பாங்க, there is paediatricians பார்த்துட்டே இருப்பாங்க. பட் ஆனால் வந்து பின்மூலையில் வந்து ஒரு கட்டி இருக்கும், அதை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
குழந்தை பயங்கர ஆக்டிவாக இருக்கும், ஓடும், நாள் பட நாள் பட அதோடைய நடையில் ஒரு மாற்றம்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதனால ஒரு இப்போ வேற எந்த காரணத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத மாதிரி ஒரு வாந்தி ஒரு குழந்தைக்கு இருந்தாக்க தயவு செஞ்சு அதையும் கொஞ்சம் பாருங்க.
இப்போ டியூமரை பொறுத்த வரைக்கும் டாக்டர், இந்தந்த ஏஜ் கேட்டகரி பீப்புளுக்கு தான் வந்து டியூமர் வரும் அப்படின்னு ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கா?
இல்லைம்மா, பிறந்த ஃபஸ்ட்டு டேலேருந்து கடைசி இது இது வரைக்கும் எந்த ஏஜ் குரூப்பில் வேணால் வரலாம்.
ம்.
ஆனால் ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் வரக்கூடிய கட்டிகளுடைய தன்மை முற்றிலுமாக வேறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு மெடுலோபிளாஸ்டோமா, எப்பண்டைமோமான்னு சொல்லக்கூடிய சில கட்டிகள் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வரும்.
ம்.
ஜென்ரலி அதே மாதிரி கிளையோபிளாஸ்டோமான்னு சொல்லக்கூடிய கட்டிகள், ஒரு மெட்டாஸ்டேசஸ், மெட்டாஸ்டேஸ்னாக்கா உடம்புல வேற எங்கேயாவது ஒரு கேன்சர் இருந்து அது வந்து மூளைக்கு பரவுறது, இந்த மாதிரி கட்டிகள் ஜென்ரலி வயது முதிர்ந்தவங்களுக்கு வரும். நடுவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக்சர் மாதிரி வரும். ஸோ ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் இது இது காமன் அப்படின்னு இருக்கு. பட் ஆனால் வந்து இது வந்து இந்த ஏஜ்ல வராது அப்படின்னு கிடையாது. எந்த கேன்சர் வேணால் எந்த ஏஜ் குரூப்பில் வேணால் வரலாம். பட் ஒரு ஒரு ஏஜ் பீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்குது.
ஓகே.
ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து வெவ்வேறு மாதிரி நம்ம வந்து பார்க்கணும்.
இப்போ வந்து டியூமர் வந்து சில்ட்ரனுக்காக இருக்கட்டும் இல்லை வந்து அடல்ட்ஸ்க்காக இருக்கட்டும் வந்துடுச்சு அப்படின்னா இவங்களுக்கு டிஃப்ரென்ஷியேஷன் எப்படி இருக்கும் டாக்டர்?
இதில் இது வந்து நான் மூணு விதமாக நான் ஆன்சர் பண்ணணும். ஒன்று வந்து அந்த பயாலஜி, அந்த அது என்ன விதமான கட்டிங்கிறது. குழந்தைங்களுக்கு வர டியூமர்ஸ் எல்லாம் வந்து ஜென்ரலி நம்ம கம்ப்ளீட்டாக அக்ரெசிவாக நம்ம வந்து எடுத்தாகணும். பல காரணங்கள். ஒன்று, ஒரு மூணு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஃபர்தராக ரேடியேஷன் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ரேடியேஷன் கொடுக்க முடியாத குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கட்டியை ஃபுல்லாக எடுத்தால் தான் அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கும். வயசானவங்க அது அந்த மூணு வயசு இல்லை அஞ்சு வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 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 டியூமர் கொஞ்சம் மிச்சம் இருந்தால் கூட அது ரேடியேஷன் வச்சு நம்ம வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப சின்ன குழந்தைகள் வருது அக்ரெசிவாக டியூமரை வந்து எடுக்கணும். நான் படிக்கிற காலத்திலேயே வந்து சில கேன்சர் அதுவே வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டிகள் சில இருந்தது. இப்போ வந்து வித் so many advances கம்ப்ளீட்டாக சர்ஜரி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அட்ஜுவன்ட் ரேடியேஷன் கீமோதெரப்பிலாம் கொடுத்தா அதெல்லாம் க்யூரபிள்னு ஆயிடுச்சு. க்யூரபிள்னா என்ன? Normal life span, there is கல்யாணம் பண்ணி குழந்தை போட்டு பேரன் பேத்தி பார்க்குறோம் அந்த லெவலுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ எல்லா டியூமருக்குமே வந்து நம்ம வந்து ஹோப்லெஸ் விட்டுறணும் அப்படின்னு கிடையாது. ரொம்ப அக்ரெசிவாக இருக்கணும். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு ரொம்ப அக்ரெசிவாக இருக்கணும். பட் சில விதமான மோசமான கட்டிகளுக்குமே வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. பட் சில விதமான கட்டிகள் இருக்குது, லிம்ஃபோமா அப்படின்னு, அதெல்லாம் வந்து மருந்து கொடுத்தாலும் எப்படியே கரைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு மருந்துகள் அந்த மாதிரி கட்டிகளுக்கெல்லாம் அது என்னதுன்னு பயோப்சி பண்ணி அது என்னன்னு கண்டுபிடிச்சா போதும்.
ம்.
அவங்களுக்கும் நான் வந்து மொத்தமாக ஃபுல்லாக எடுக்கிறேன் அப்படிங்கிறது போக வேண்டியது கிடையாது. ஸோ அதனால் ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே இது இந்த மாதிரியே கட்டியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கணும்.
ஓகே.
அந்த ஐடியா வச்சுட்டு சரி இதுக்கு வந்து நான் இவ்வளோ அக்ரெசிவாக எடுக்கணுமா, பாதி எடுத்தால் போருமா, இல்லை பயோப்சி மட்டும் எடுத்தால் போருமா அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். அதை சரியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை ஃபர்தராக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம எப்போ பயோப்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து பெத்தாலஜி பயோப்சி பார்ப்போம், ரிப்போர்ட்ஸ். இப்போல்லாம் அதுலேயும் பயங்கர அட்வான்ஸ்மெண்ட் வந்திருக்கு. முன்னாடியெல்லாம் சும்மா ஒரு மைக்ரோஸ்கோப்பில் பார்த்துட்டு இதுதான் டயக்னோஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே வந்து ஜெனட்டிக் லெவலில் வந்து எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இது பண்ணிட்டு இதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறது வந்து போகணும். So it's step wise process. Generally இது வந்து ஒரு it's not ஒரு ஒரு ஒரே ஒரு சிங்கிள் நியூரோ சர்ஜன் மட்டும் பண்ண அந்த மாதிரி இது கிடையாது. இதுக்கு ஒரு பெரிய டீமே இருக்கணும். ரேடியேஷன் டீம் நல்லா இருக்கணும், பெத்தாலஜி டீம் நல்லா இருக்கணும், அந்த ரேடியாலஜி பண்ணுறவங்க அவங்களது நல்லா இருக்கணும், கீமோதெரப்பி கொடுக்குறவங்க இருக்கணும். So it's it's it takes a full team. ஒரு ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னாக்கா it takes a full team. வெறும் கட்டியை மட்டும் எடுத்தால் பார்த்தா அது அது வந்து முதல் படி, முக்கியமான படி. பட் ஆனால் அதுக்கு மேலே நிறைய இருக்குது. ஒவ்வொன்றுத்தையுமே நம்ம வந்து நீட்டாக வந்து பார்க்கணும். பட் இன் ஜென்ரல் குழந்தைங்களுக்கு அக்ரெசிவாக இருக்கணும். ரிஸ்க் கொஞ்சம் அதிகம், ஏன்னா பிளட் லாஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அக்ரெசிவாக தான் நம்ம வந்து இருக்கணும். முக்கியமாக ஒரு இது என்னன்னாக்கா குழந்தைங்களுடைய இந்த மூளை ரெக்கவரி டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு இப்போ ஒரு சைடு ஃபுல்லாகவே நம்ம ஒரு இப்போ சில விதமான எபிலப்சி சர்ஜரிஸ்லாம் நம்ம பண்ணுறது உண்டு. அதில் வந்து ஒரு சைடு ஆஃப் the பிரெயினை கம்ப்ளீட்டாக டிஸ்கனெக்ட் பண்ணால் கூட ரெண்டு கை காலுமே வந்து நல்ல மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால் அவங்களுடைய இந்த ரெக்கவரி பொட்டன்ஷியல் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அதிகம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கணக்கில் எடுத்து தான் நம்ம வந்து அப்ரோச் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அடல்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சில்ட்ரன்ஸ்க்காக இருந்தாலும் நம்ம டயக்னைஸ் பண்ணிட்டோம், டியூமர் இருக்குது அப்படிங்கிறத டயக்னைஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக க்யூர் அப்படிங்க போகும்போது சர்ஜரி வந்து நீங்கள் ப்ரெஸ்கிரைப் பண்ணுவீங்க. அந்த சர்ஜரியோட அணுகல் இருக்கு இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கும், அந்த வித்தியாசம் எப்படி இருக்கும்?
இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நான் இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக அந்த டியூமர் கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையோடு தான் நான் வந்து உள்ளே போவேன். அட் the same time அதுக்கு ஒரு டெடிகேட்டட் ஒரு பீடியாட்ரிக் ஐசியூ, குழந்தைங்களை பார்த்துக்கிற டாக்டர், இதெல்லாம் இந்த செட்டப்பும் நமக்கு வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம ரேடியேஷன் கொடுக்க முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக போகிற மாதிரி. பெரியவங்களுக்கு வந்து பண்ணும்போது அவங்ககிட்ட நம்ம கேட்கணும், முக்கியமாக அவங்கக்கிட்ட நம்ம கேட்கணும். That is இப்போ உங்களுக்கு குவாலிட்டி ஆஃப் லைஃப் தேவையா இல்லாட்டி வந்து குவான்டிட்டி ஆஃப் லைஃப், இந்த ரெண்டு சம் அதாவது ஆன்கோ ஃபங்க்ஷனல் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டியூமரை எடுக்கிறதும் முக்கியம், அதே சமயம் வந்து பேஷண்ட்டும் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டுத்துக்கான நடுவில் இருக்கிற பேலன்ஸ் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். இது வந்து ஒரு பேஷண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்கக்கிட்டே டிஸ்கஸ் பண்ணணும். குழந்தைங்க கிட்ட இதை டிஸ்கஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப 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 கஷ்டம். அது அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ண முடியும். அதுவே வந்து it's very emotionally சார்ஜாக இருக்கும். ஸோ அதனால் வந்து generally we we go for அக்ரெசிவாக tumour எடுக்கிறதுன்னு இது பண்ணுவோம். பட் வயசானவங்கன்னும் போது அந்த பேஷண்ட் மற்றும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க இவங்க எல்லாருக்கிட்டையுமே கலந்து ஒரு பேசி முடிவு பண்ணணும். உங்களுடைய எய்ம் என்ன? That is இப்போ நான் இந்த க கம்ப்ளீட்டாக எடுத்தேன்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸோ ஒன் இயரோ இல்லை டூ இயர்ஸோ வந்து இருக்க முடியும். ஆனால் வந்து ஒரு வீக்னஸ் வரலாம். வுட் you prefer that? இல்லைனாக்கா நம்ம வந்து கொஞ்சம் எடுத்துட்டா கம்மியாக இருந்தாலும் அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு பக்கா குவாலிட்டி ஆஃப் லைஃபோடு இருப்பீங்க. What would you prefer? இந்த மாதிரி ஒரு this are all difficult conversations. But இருந்தாலும் இதெல்லாம் வந்து முன்னாடியே நம்ம வந்து பண்ணணும். எனக்கு தான் தெரியும், நான் எனக்கு இதுதான் வரும், அதனால் இதுதான் பண்ணுவேன் அப்படிங்கிற அணுகுமுறை இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஒவ்வொரு பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அந்த பேஷண்ட்டே வந்து we should he should also be part of our team. அவங்களே நம்ம டீமில் வச்சுட்டு நம்ம வந்து பேசி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பண்ணணும்.